وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد مبارك وسلم عليه. அன்பிற்கினிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிற மதத்தினர்களுடன் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள், எப்படியெல்லாம் நமக்கு அவர்களுடைய உம்மத்தான நமக்கு எப்படியெல்லாம் வாழ கற்றுக் கொடுத்தார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பர்கள். அதன்படி பார்க்கும் பொழுது சில நபர்கள் என்ன செய்கிறார்கள், குர்ஆனிலே சில ஆயத்துகளை எடுத்துக்கொண்டு ஃபக்துலூஹும் ஹைசு வஜத்துமூஹும், காஃபிர்களை நீங்கள் எங்கே கண்டாலும் வெட்டுங்கள், காஃபிர்களை நீங்கள் எங்கே கண் எங்கே கண்டாலும் வெட்டுங்கள் என்பதை போன்ற இந்த ஆயத்துகளை எடுத்துக்கொண்டு இதன்படி அமல் செய்கிறார்கள். இந்த நாம் இந்த இதற்கு என்ன சிந்திக்க வேண்டும்? இந்த ஆயத்து எப்பொழுது இறங்கியது, இந்த ஆயத்து யாருக்காக பொருந்தும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும் நண்பர்களே. அதன்படி சிந்திக்காமல், அதன்படி அதில் சொல்லிருக்கும்படி அவர்களின் மீது பாசம் கொள்ளாமல், அவர்களுக்கு உபகாரம் உபசரிப்பு செய்யாமல் அவர்களை கொலை செய்வது என்பது ஒரு மோசமான செயலாக இருக்கிறது. இஸ்லாம் எந்த ஒரு நேரத்திலும் பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் கற்றுக் கொடுக்கவும் இல்லை, ஆதரிக்கவும் இல்லை என்பர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழும் காலத்திலே அவர்கள் செய்த போர் ஏறதாழ இருபத்தி ஏழு போர்கள் செய்திருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு என்று மட்டுமே, போர் செய்வதற்கு என்று மட்டுமே நடைபயணமாக, கார் இல்ல, பைக் இல்ல போன்ற எந்த வாகனமும் கிடையாது. அவர்கள் நடைபயணமாக மட்டும் அவர்கள் எத்தனை கிலோமீட்டர்கள் பிரயாணம் செய்திருக்கிறார்கள் என்று நாம் பார்த்தோமேயானால் அவர்கள் நாம் எல்லாம் ஆச்சரியப்பட்டு போகுவோம். அந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறார்கள். மொத்தமாக ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூன்று கிலோமீட்டர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு என்று மட்டுமே செய்திருக்கிறார்கள் பிரயாணம்.
அப்ப அந்த இருபத்தி ஏழு போர்களிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்துதான் அனுப்புவார்கள், உபதேசம் செய்துதான் போர்களுக்கு அனுப்புவார்கள். அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது இஸ்லாத்தில் முதல் போரான பத்ர் போரின் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சஹாபாக்கள் எல்லாம் அழைத்து சொல்லுகிறார், உபதேசம் செய்கிறார்கள். என்ன உபதேசம்? பிற மதத்தினர்கள் வருவார்கள், பிற மதத்தினர்கள் வருவார்கள், அவர்கள் எதிரிகளாகத்தான் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் சிறுவர்களை அழைத்து வந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் அந்த சிறுவர்களை மீது கை வைத்து விடாதீர்கள். அதே போன்று பெண்களை யாரேனும் அழைத்து வந்திருந்தால் அந்த பெண்கள் மீது கை வைத்து விடாதீர்கள். முதியோர்கள் வந்திருந்தால் முதியோர்கள் மீது கை வைத்து விடாதீர்கள் என்றெல்லாம் பெருமானார் தன்னுடைய சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்துதான் போர்களுக்கு அனுப்புவார்கள் என்று சொன்னால், அந்த தன்னை கொல்ல வந்த எதிரிடம் கூட ஒரு போரில் கூட பெருமானார் பிற மதத்தினரிடத்தில் எப்படி நடந்து கொண்டார் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும் என்பர்கள். அதே போல ஏன் அப்படி செய்தார்கள்? நாம் அல்லாஹ் நாம் பிற மதத்தினர்களை மீது எப்படி பாசம் வரும் நமக்கு என்று பார்த்தால் எப்படி அவர்களை நாம் பார்க்க வேண்டும், இப்படி பார்க்க வேண்டும். பெருமானார் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? அல்ல ஹல்கு இயாலுல்லாஹ், படைப்புகளாகிறது அல்லாஹ்வுடைய குடும்பமாக இருக்கிறது, படைப்புகள் அல்லாஹ்வுடைய குடும்பமாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப அந்த படைப்பினத்திற்கு நாம் உதவி செய்தோம் என்று சொன்னால் அவர்களுக்கு கருணை காட்டினோம் என்பது ஒரு முஃமினின் மீது கடமையாக இருக்கிறது நண்பர்களே. படைப்பினத்தை அல்லாஹ்வுடைய படைப்பினின் மீது கருணை காட்டுவது நமக்கு கடமையாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அபூ யாலாவில் பதிவு விடப்படக்கூடிய ஹதீஸ் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்னல்லாஹ லா யலஉ ரஹ்மத்தஹு, நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய ரஹ்மத்தை வைப்பதே இல்லை, இல்லா அலா ரஹீமின், இரக்கப்படுபவர்களின் மீதே தவிர, இரக்கப்படுபவர்களின் மீதே தவிர அல்லாஹு தஆலா தன்னுடைய இரக்கத்தை யாரின் மீது வைப்பதே இல்லை என்று சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப என்ன என்ன புரியுது? யாரெல்லாம் இரக்கப்படுகிறார்களோ அவர்கள் மீது மட்டும் தான் அல்லாஹு தஆலா இரக்கப்படுகிறான். யார் இரக்கப்படவில்லையோ அவர்கள் மீது அல்லாஹு தஆலா இரக்கப்படுவதே இல்லை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. சஹாபா இதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னோன்னே சஹாபாக்கள் சொல்றாங்க, கேக்குறாங்க, காலு குல்னா யர்ஹமு யா ரசூலல்லாஹ், கீறி கிழிக்கும் ஒவ்வொரு வஸ்துவும் சரி, தன்னுடைய இரையை பார்த்தாலே கழுத்தை கடித்து குதறக்கூடிய ஒரு சிங்கம் புலியாக இருந்தாலும் தன்னுடைய குட்டியை பார்த்தவுடன் அதற்கு கருணை வருகிறது அல்லவா?
அப்ப நாங்கள் குல்னா இரஹமு யா ரசூலுல்லாஹ், நாங்கள் எல்லாம் இரக்கப்படுதான செய்கிறோம் என்று கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், லைஸ அஹதிக்கும் சாஹிபஹு, உங்களை சார்ந்து வாழ்பவர்கள் மீது இரக்கம் காட்டுவது அல்ல இரக்கம். இரக்கம் என்றால் வலாக்கின் யர்ஹமுன் நாஸ காஃபா, அனைத்து மக்களின் மீதும், அனைத்து மக்களின் மீதும், அல்லாஹ்வுடைய அனைத்து படைப்பின் மீதும் இரக்கம் காட்டுவதுதான் இரக்கம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார். அப்ப யாராக இருந்தாலும் சரி, அப்ப அல்லாஹ்வுடைய படைப்பு என்று வந்துவிட்டால் அது விலங்கினமோ, அது முஃமினோ முஸ்லிமோ, அல்லது காஃபிரோ நஸ்ரானிகளோ அல்லது யகூதிகளாக இருந்தாலும் சரி, அவர்களின் மீது இரக்கப்படுவது என்பது ஒரு முஃமினின் மீது கடமையாக இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் நண்பர்களே. அதே போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரி முஸ்லிமிலே பதிவிடப்படக்கூடிய ஹதீஸ். ஒரு தடவை ஒரு சஹாபி பெருமானார் இடத்துல வராங்க. ஒரு தடவை பெருமானார் இடத்துல ஒரு சஹாபி வராங்க. யா ரசூலுல்லாஹ், விலங்கினத்தின் மீது, ஆடு மாடு ஒட்டகம் போன்ற விலங்கினத்தின் மீது நாம் ஏதேனும் உதவி செய்தால், அதற்கு உதாரணமாக அதுக்கு கல்லு காலில் குத்திருச்சு, முள்ளு குத்திருச்சு, அதை எடுத்து விடுறோம், இது போன்ற உதவிகள் நாம் செய்தோமேயானால் நமக்கு நன்மை கிடைக்குமா என்று பெருமானாரிடத்தில் கேட்கிறாங்க. பெருமானார், ஆம், நன்மை கிடைக்கும். ஒவ்வொரு விலங்கினத்தின் மீதும் இரக்கம் காட்டினால், உதவி செய்தால் இது கிடைக்கும், நன்மை கிடைக்கும் என்று பெருமானார் சொல்லியிருக்க வேண்டும் அல்லவா? ஆனா பெருமானார் சொன்னாங்க, அப்படி சொல்லல பெருமானார். பெருமானார் என்ன சொன்னாங்க? ஒவ்வொரு உயிரமான வஸ்து, அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு படைப்பின் மீதும் அல்லாஹ்வுடைய வஸ்து எதுவெல்லாம் உயிரோடு இருக்கிறதோ அதற்கு நாம் இரக்கம் காட்டினோம், உதவி செய்தோமேயானால் கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் அதற்கு நன்மை இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அப்ப பெருமானார் இதுல இருந்து நமக்கு என்னத்தை கற்றுத் தராங்க அப்படின்னா, எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் சரி, அது நல்லவனோ கெட்டவனோ, மனிதர்களிலும் சரி, நல்லவனோ கெட்டவனோ, பிற மதத்தினர்களோ அல்லது நம்மை சார்ந்தவர்களோ, யாராக இருந்தாலும் சரி, நாம் உதவி செய்வதுதான் இரக்கம். இரக்கம் என்றால் என்ன நண்பர்களே? ஒருவர் கஷ்டத்தில் இருக்கிறார், அதை பார்த்து கொண்டு நாம் அமைதியாக உட்காருவது என்பது இரக்கம், இரக்கத்தனம் அல்ல, அதுக்கு மாறாக கள்ளத்தனம். அது என்னது? கல் நெஞ்சத்தனம் அல்லவா? அப்ப இரக்கம் என்றால் ஒரு ஒரு உதவி, ஒரு ஒரு உதவி கேட்டு வருகிறார், அவர் எந்த மதத்தினர்களாக இருந்தாலும் சரி, அவர் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு உதவுவது என்பதுதான் இரக்கம் என்பர்கள். அதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற ஹதீசுகளை கொண்டு சமய நல்லிணக்கத்தையும் போன்ற மத நல்லிணக்கத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகிறார். அதே போல பத்ர் போரின் போது அல்லாஹ்வுடைய வெற்றி வருகிறது, அல்லாஹ்வுடைய வெற்றி வந்துவிட்டவுடன் எதிரிகளை எல்லாம், பெருமானாரை கொல்ல வந்த அந்த எதிரிகளை எல்லாம் சஹாபாக்கள் கைதிகளாக இழுத்து வருகிறார்கள். இழுத்து வந்து ஒரு கூடாரத்திலே கை கால்களை இறுக்கி கட்டி போட்டு விடுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கூடாரத்தில் அமர்ந்திருக்காங்க. ஒரே கைதிகளுடைய கூடாரத்திலிருந்து ஒரே முனங்கல் சத்தம் கேக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்டோடனே வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்து பார்த்தா கை கால்கள் இறுக்கி கட்டப்பட்டிருக்கிறது. அதை பார்த்து சஹாபாக்களை எல்லாம் கூப்பிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அவர்களும் மனிதர்கள் தானே, அவர்கள் எதிரிகளாக ஆகிவிட்டால் அவர்கள் விலங்குகளாக மாறி விடுவார்களா? அவர்கள் யாரு? அவர்களும் மனிதர்கள் தானே, அவர்களுக்கும் வலி என்று ஒன்று இருக்கிறது அல்லவா? அப்ப நாம என்ன செய்யணும்? ஆஹ் பெருமானார் சொன்னாங்க, அவர்களுடைய கையை இலகுவாக்குங்க, அவர்கள் கை கால்களை இலகுவா கட்டி விடுங்க என்று சொல்லிட்டு பெருமானார் சஹாபாக்கள் எல்லாம் கூப்பிட்டு மசோரா செய்யறாங்க, இது என்ன செய்யறது, இந்த மாதிரி எதிரிகளை நாம் என்ன செய்வது அப்படின்னு. உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அவர்களை கொலை செய்து விடும் யார சொல்லலாம், அவங்களை கொன்றுடலாம் அப்படின்னு உமர் நாயகம் சொன்னாங்க. அப்ப சஹா பெரு பெருமானார் ஒரு ஐடியா சொல்றாங்க, என்னது அப்படி பார்த்தா, அவர்கள் காசு உள்ளவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களிடத்தில் வசதி வாய்ப்புகள் இருக்கிறது அல்லவா, அவர்களை அவர்களிடத்தில் அவர்களுடைய காசுகளை ஒரு குறிப்பிட்ட தொகையை வாங்கி கொண்டு அவர்களை விடுதலை செய்து விட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆதரவே இல்லாத மக்களின் மீது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பாருங்க, என்னுடைய சஹாபாக்கள்ல இருந்து ஆணுக்கு மூணு பேர் எடுத்துங்க, ஒரு ஆள் என்ன செய்யுங்க, மூணு மூணு பேர் எடுத்துங்க, உங்களுக்கு தெரிந்த இல்முகளை பெரும் சஹாபாக்களை கற்றுவிட்டு கற்றுக் கொடுத்து விட்டு நீங்கள் என்ன செய்யலாம், விடுதலை பெற்று போயிடலாம் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். அப்ப பெருமானார் இரக்கம் காட்டி விட்டிருக்கிறார். பெருமானார் நினைத்திருந்தால் அவர்கள் பெருமானாரை கொலை செய்ய வந்தார்கள். பெருமானார் நினைத்திருந்தால் என்ன செய்திருக்கலாம், அவர்களை நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையே என்று நினைத்து அவர்களை கொலை செய்திருக்கலாம். ஆனால் அந்த இடத்தில் பெருமானார் இரக்கம் காட்டி விட்டதின் காரணமாக அவர்கள் பெருமானார்களுடைய தயாள தயால குணத்தை பார்த்து விட்டு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தயால குணத்தை பார்த்து விட்டு அந்த கைதிகள் எல்லாம் முஸ்லிமை இஸ்லாத்தை தழுவினார்கள் என்பது வரலாற்றில் நாம் பார்க்கிறோம் அல்லவா அன்பர்களே. அப்ப பெருமானார் இதிலிருந்து நமக்கு என்ன கற்றுத் தருகிறார்கள்? எதிரியாக இருந்தாலும் சரி, உன்னை கொல்ல வந்தவர்களாக இருந்தாலும் சரி, என்ன செய், அவர்களுக்கும் நீ என்ன செய், உதவி செய், கருணை காட்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போன்று மதினாவிற்கு பெருமானார் எப்படியெல்லாம் இதுவரை பார்த்தது, பெருமானார் எப்படியெல்லாம் கருணை காட்டினார்கள், இதுக்கப்புறம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் கண்ணியம் காட்டினார்கள் பிற மதத்தினர்களுக்கு என்று பார்த்தோம் என்று சொன்னால், அந்த அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால், வாஹில் பின் ஹுஜர் பெருமானார் எப்படி காட்டினார்கள் கருணையை?
பெருமானார் மதீனாவிற்கு யாரேனும் பிற மதத்தினர்கள் பார்க்க வந்து விட்டார்கள் என்று சொன்னால் தன் தோளில் போட்டிருக்கக்கூடிய துண்டுகள் மடித்து அவர்கள் அமர்வதற்காக போட்டு விடுவார்கள். நாம இப்ப முத்தவல்லி ஹஜரத் பெரிய ஹஜரத் எல்லாம் வந்தாங்கன்னா நம்ம என்ன செய்வோம்? ஒரு நாற்காலி போட்டு உட்கார வைப்போம். ஆனா அது நம்ம பழக்கம். நம்மளும் ஒரு நாற்காலியில உட்கார்ந்துக்கிட்டு பிறரையும் ஒரு நாற்காலியில உட்கார வைக்கிறது நம்மளுடைய பழக்கம். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் உட்கார்ந்திருந்த சேரு, தன் உட்கார்ந்திருந்த ஒரு அமர்க்கையில் அவரை அவரை உட்கார வைத்து விட்டு தான் பெரு பெருமானார் கீழே உட்கார்ந்து விடுவார்கள். அவர்களுடைய குணம். அந்த விதத்தில் பார்க்கும்போது ஒரு வாஹில் பின் ஹுஜர் என்பவர் யகூதியுடைய மிகப்பெரிய தலைவர். அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, மதீனாவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒப்பந்தம் பேசுறதுக்காக வராங்க. ஏதோ ஒரு ஒப்பந்தம் பேசும்போது வரும்போது என்ன செய்யறாங்க, பெருமானார் தன்னுடைய தோளில் உள்ள துண்டை விரித்து அமர வைக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர வச்சுட்டு அப்புறம் என்னென்ன பேசிட்டு அனுப்பி விடுறாங்க. அனுப்பும் போது அனுப்பும் போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு அவர்களை மதீனாவுடைய எல்லை வரையும் என்ன செய்யுங்க, அனுப்பி விட்டு வாங்க அப்படின்னு சொல்லி முடிய சொல்றாங்க. அப்படி சொன்னோன்னே முஆவியா ரலியல்லாஹு போறாங்க. போகும்போது அவங்களுக்கு காலு கொதிக்குது, ஒரு கடுமையான வெயில் நேரம். அப்ப முடிக்கும் போது ஆஹ் என்ன செய்யறாங்க, அப்ப முடிக்கும் போது என்ன செய்ய, கடுமையான வெயில் நேரத்தில் அவர் நடந்து போறாங்க. அப்ப பெருமானார் எப்படியெல்லாம் மத நல்லிணக்கத்தை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள், பிற மதத்தினர்களிடத்தில் எப்படியெல்லாம் கண்ணியம் காட்டியிருக்கிறார்கள், உபதேச உபகாரம் செய்திருக்கிறார்கள், உபசரிப்பு செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து நாமும் அது போன்று செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.